தோட்டம் சென்று ஆடு விட்டு பால் விட்டு வரேன்னு சொன்னேன். குழந்தைகளை காணமே. ஏய் கண்ணே, எம்மா செல்லம், எம்மா செல்ல பொண்ணு, உள்ள பையா,
செல் உள்ள போயா, உள்ள போயாவா, உள்ள போயாவா?
கட்ட பையா, கொட்டை பையா, மொட்டை பையா?
ஆனா பாப்பாக்கு உடம்பு முடியல, தண்ணியில பத்துங்க,
ஆ ஆ ரொம்ப தண்ணி பாத்துங்களா? உடம்பு முடியல, உடம்பு சரியில்லையா?
உடல்நிலை சரியில்லை.
எங்கடா எங்க இருக்கிறாங்க?
இந்த அம்மா இருக்குது இருக்குது.
கூப்பிடு கூப்பிடு, மகளை கூப்பிடு மகளே.
அம்மா,
என்னம்மா
அம்மா உடம்பு சரியில்லையாமே, பட்டு அந்த அந்த புள்ள பசங்க தான் சொன்னாங்க.
யார் சொன்னது? அப்படியா சொன்ன?
ம் ம் பசி இருக்குதா?
அம்மா எனக்கு பசி எடுக்குதும்மா. ம் ம்
ம் கை கழுவிட்டு
ஹாய்,
ம் சரிம்மா.
சாப்பிட போலாமா? ஆமா, பழம் செல்லும் போது இந்த மாதிரி ஆடெல்லாம் மேல போட்டு போடலையே, என்ன இது புதுசா?
ம் இதுவா
ஆ
அண்ணா பையன் போட்டு விட்டாம்மா.
அண்ணன் பையன் போட்டு விட்டானா?
ம்
ஆ அதெல்லாம் எடுத்துட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
கை கழுவிட்டு வா, சாப்பிடலாம் வா. ஆ வா.
என்னம்மா
ஏய் அடி பாவி, என்னடி இது கழுத்துல?
இது?
ஆ ஏய் என்ன இது? ஏய் ஆ
அண்ணா பையன்ல எனக்கு தாலி கட்டி விட்டாம்மா.
அண்ணனா? ஐயோ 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 ஐயோ, அண்ணன் கட்டி விட்டானா?
ஆமா, நான் ஒண்ணும் பண்ணல, அவனை தான் கட்டினான்.
அவனே தான் கட்டினானா?
ம் ம்
அடி பாவி, சின்ன மகன் நீ, சின்ன சிறிய பொண்ணாச்சு, தாலி கட்டலாமா?
தாலி கட்டக்கூடாதா?
ஆ
தாலி கட்டக்கூடாதா?
ஐயோ, உங்க அப்பனுக்கு தெரிஞ்சா என்ன வெட்டிடுவானே.
அப்பா அடிப்பாரா?
ஐயோ, அவன் அடிச்சே வாயில போட்டுக்குவானே என்ன.
அண்ணன் பையன் தான் கட்டி விட்டாம்மா.
அண்ணன் பையனை கட்டி விட்டானா?
ம்
ஏண்டா
அம்மா
நீயாவது சொல்லக்கூடாது, நீயாவது சொல்லக்கூடாது.
நான் சொன்னேன், நீ கேட்கவே இல்லை,
ஆ
அம்மா இவன்னா
மதிக்கவே இல்லை.
ஆ
அவங்க பாப்பாக்கு தாலி கட்டினானா, இவ அறுத்துட்டு போயிட்டா.
ஆ
அண்ணா பையன்ல எனக்கு தாலி கட்டினாமா.
ஆ ஆ ஏண்டா நீ கட்டி காட்டணுமே, என்னுடைய குழந்தை உன்னை பார்த்தா கெட்டு போயிடுச்சு.
ஆமா
என்னுடைய கணவர் வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன்? ஆனா பாவி,
என்ன பார்த்தா கெட்டு போச்சு, என்ன பார்த்தா
அம்மா அங்கெல்லாம் அங்கெல்லாம் நம்ம சாமி இருக்குது இல்ல, சாமி நம்ம சாமி அங்க ரொம்ப பெருசா உட்கார்ந்துமா.
எங்க படந்து படந்து இல்லையா?
ஆமா, அண்ணா பையன்ல அந்த சாமி மேல இருந்து தாலி எடுத்து எனக்கு போட்டான்.
ஐயோ, டேய்,
ம்
ஒன்னும் உனக்கு போட்டானா?
ம்
எந்த திசைக்கு போனாலும் அழைத்துக்கு போ, என் குழந்தைங்களை வட திசைக்கு அழைத்துக்கு போகாது.
போடு போடு போடு.
போகாது, போகாது, போகாது.
அம்மா இவன் தான் முதல்ல அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலான்னு கூப்பிட்டான்.
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ அடப்பா, அட பாவி, நல்லா இருந்த என் குழந்தைங்கெல்லாம் திருடனுக்கு பிறந்தது.
நல்ல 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 வேலை. அப்பா அம்மா விளையாட்டுக்கு ஒண்ணு கூடாத விட்டன.
ஏய், இப்ப என்னுடைய கணவன் தெரிஞ்சா என்ன சண்டை போடுவாரு.
அதெல்லாம் ஒண்ணு பண்ணாத.
அம்மா வா, நான் அறுத்துறேன், நான் அறுத்துறேன்.
அம்மா அண்ணன் பையன் சொன்னா நீதான் அவுத்துருவியா தாலிய.
நீ அவுத்து நீ அவுத்து
அத்திரு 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 அத்திருமா கையா பிடிச்சி.
அறுக்க முடியலடா, அறுக்க முடியலடா பாவி.
டேய், அம்மாவிலே இருக்க முடியலடா, எத்தனை வீட்டு தாலி அறுத்துருக்கான்.
அம்மா, நீ எத்தனை குடும்பத்தை தாலி ஆத்துக்கிற உக்காந்து.
பாவி, ஓ கல்லாவது எழுதா, கல்லாவது வச்சு நெருக்கிடுவோம்.
ஐ அம்மா, ஐ அம்மா,
என்னடி?
அப்பா வராருமா.
ஐயோ ஐயோ, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சொல்லிடுவோம்.
என்னம்மா மறுபடியும் போட்டு முர்ற?
அவனுக்கு தெரிஞ்ச வெட்டி என்ன கொண்டுடுவானே.
ஏய் கவலா, ஏய் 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 என்ன எங்க எங்க என்னோட மகன் மகன் எங்க இல்ல?
நான் ஒழிஞ்சு ஒழிஞ்சுக்கிறேன்.
அந்த சொன்னாங்க என்ன ஆச்சு?
ஆமாங்க வட்டாங்க.
வந்தாங்களா? என்ன என் மகள் என்னமோ
உடம்பு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை. பாப்பாக்கு டாக்டர் ஊசி போட மாட்டேங்கிறான்.
ஆமாப்பா, எனக்கு உடம்பு சரியில்லைப்பா.
அண்ணங்கார ஊசி போட்டு போட்டான்.
அண்ணன் போட்டானா? டாக்டர் போட மாட்டாருங்களா?
டாக்டர் போட மாட்டேங்கிறான்.
அண்ணன் எப்படா டாக்டர் போய் போய் போட்டான்?
என்னங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா? ம்,
ஏய் ஏய் நம்முடைய மருத்துவ கொண்டு பார்க்க பார்க்க வேண்டியதானே?
அப்படியா? இதோ பாத்துறேங்க, பாத்துறேன்.
ஏய் கொண்டா, ஏய் மருத்துவ கொண்டு வாடா வாடா வாடா.
பார்க்கணும் கொண்டு நான் போட போட.
டேய்,
என்ன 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 மகளே, என்ன என்ன
ஆ, எனக்கு ஊசி வேணாம், எனக்கு ஊசி வேணாம், நான் போட்டுக்க மாட்டேன்.
ஏய், உடம்பு அப்புறம் எப்படி சரியாகும்?
மூச்சு வேணாமா?
மூடு மூடு மூடு.
என்ன என்னமோ மூடுறேன்றா என்னமோ.
அப்பா, எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லைப்பா,
ஏய் என்னங்க என்ன நடக்குது? என்ன நடந்தது?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை,
என்ன மூடுன்ற பேசாத. என்ன என்ன நடக்கிறது?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் எதுவும் இல்லை. சொல்றது கேளுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
வயிற்று வவுத்தால போதும்,
வயிற்று
பாய் பவுத்தால போ.
வவுத்தால போதும்.
அவருக்கு ஒரு வயசு இருக்கு, அந்த ஒரு தானே
அவருக்கு பேதி ஆகுதான்.
ஏய் கம்முனு இருடி, நீ வேற
அந்த வயசு இப்ப எந்த வயசு தான் வருவாங்க?
நான் தான் வைத்தியர்.
கம்முனு இருடி. ம்,
நீ தான் வயசு. அப்படியா? சரி, என்ன ஒரு பாரா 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 என் மகளை பாரா. ஏய் பாரு, என்ன என்ன
நீ அதை எடுத்துக்கிற?
ஏன்னா ஊசி போட்டு இருக்கிற.
என்னங்க ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
என்ன நடக்கிறது? என்ன என்ன என்ன?
ஒண்ணு உடம்பு சரியில்லை.
எனக்கு உடம்பு சரியில்லைப்பா.
மழை வளர்ச்சா இல்ல, அங்க கண்ட தண்ணி எதனா குடிச்சிருப்பான், அதனால உங்க ஜுரம் சளி பிடிச்சிருக்கு.
ஆமா, சரி, அவனுக்கு உடம்பு சரி, நீ ஓடி ஓடி மறைக்கிறேன்.
ஊருடி, இவளே மாட்டி விட்டுருவா போல இருக்க. அவனாண்ட என்ன கொன்னுடு வாண்டியா?
ம், நீ தானே உள்ள வைக்க சொன்ன.
எவன் கொண்டுடுவான், என்ன செய்வான்?
என்ன
என்னாடி ஆய்
ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
கோவம் வந்தா வந்தா
மகனே,
அப்பா
ஐயோ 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 ஐயோ,
போச்சுடா போச்சுடா.
என்ன தாலி அக்காதான் என்ன மறைக்கிறா?
பத்து யானை, ஐயோ பத்து யானை வந்தாலும் பிடிக்க முடியாது.
அதெல்லாம் இல்லைங்க. நம்முடைய அரண்மனையில மாளிகையில இருந்து வெள்ளி சரடு, தங்க சரடு அதெல்லாம் என் பொண்ணுக்கு எடுத்து மாட்டி விட்டோம்.
ஓ, நம் முன்னோர்கள் நம்ம பாட்ட பாட்டிகள் அப்படியா?
அதுதான் மணிக்குது, அதுதான் மணிக்குது, வேற எதுவும் இல்லை.
இல்லப்பா,
ஏய்,
இதுக்கு பேரு அம்மா தாலின்னு சொல்லிச்சுப்பா.
வேமானிக்கு பிறந்த வேமானிக்கு பிறந்த பொண்ணு, வேமானிக்கு பிறந்த பொண்ணு.
ஓஹோ, ஆனா கம்யூனிட்டிக்கு போற பொண்ணா?
ஏய்,
தாலி என்றால் முன்னோர்கள் அதே கழுத்துல போட்டேன்.
இல்லைங்க,
அப்பா
கழுத்தை அடடி கழுத்த முடியல, அறக்க முடியல.
அப்பா அப்பா இங்க வாங்க.
ஏ
நாங்க நீ நீ என்ன சொன்ன? வடக்கு திசை போக கூடாதுன்னு சொன்னியா? ஆ? இந்த பையன் இல்லப்பா வடக்கு வடக்கு திசை போகலான்னு சொல்லிட்டு போய் விளையாடணுமா?
என்னது படகு சமாதானம்?
ஆமாப்பா.
ஏய்
அங்க போய் விளையாடும் போது அப்பா இவ்வளவு பேரு சாமிப்பா அங்க உட்கார்ந்து இருந்ததுப்பா. கம்முப்பா கம்முப்பா கம்முப்பா.
ஏய் பிறகு என்ன நடந்தது?
அப்பா அங்க இவ்வளவு பேர் சாமி உட்கார்ந்து இருந்ததுப்பா.
சத்யா சத்யா
முகம்லாம் அகோரமா இருந்ததுப்பா.
ஓஹோ,
இவன் என்ன பண்ணப்பா,
சத்யா
என்ன செய்தா?
அவங்க தங்கச்சிக்கு தாலி கட்டினப்பா.
விளையாட்டுங்க.
ஆமாப்பா, கட்டியா வா அவுத்துட்டான்ப்பா.
அப்படியா?
அண்ணன் பையன் என்ன பண்ணா, அந்த சாமி மேல இருந்த தாலி
சத்யா
தாலியே
அந்த தாலி எடுத்து எனக்கு கட்டின கட்டி விட்டான்ப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
சரி, அறத்துக்கிறாச அறுக்க
அப்பா
ஓய்.
முடியலையா?
இல்லப்பா.
இவ்வாறு இருக்கிறேன். அந்த தாலியை தொட்டவுடனே அக்கினி சோலை வீசுகிறேன். அப்படி என்ன உன் கழுத்தில் எப்படி தாங்குகிறார்?
அப்பா அண்ணன் பையன் தான்ப்பா கட்டினா, அண்ணன் பையன் தான் கட்டி விட்டான்.
எப்படி வந்தது? என்ன அந்த கேட்டா சரி அடிக்காத ஒரு தாய்க்கு பெருமையா தாய் ஏன் மறைக்கிறா?
ஆமா
ஏண்டு வாச ஏய் எங்க வாடி?
அவரு அங்க. ஏய், வாடி இங்க வாடி இங்க வாடி வாடி.
ஏய்
உன்னால என்ன அடிச்சு வாயில போடுது இங்க வாடி.
ஓய் ஓய் ஓய், என்னடா கம்மந்தட்ட புரியாத ஓட்டுறேன்.
மகனே, வா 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 வா. என் செல்ல பொண்ணு
அம்மா வாமா, அப்பா அடிக்க மாட்டாருவா.
அடிக்க மாட்டேன் மாமா, வா வா.
வா வா வா.
அப்பா அடிக்க மாட்டாருமா?
சும்மா ஒரு காட்டு மாமா.
அப்பா அம்பு
ஆ சரி சரி, வா வா வா
எப்படி
வா வா.
அம்பு வந்தா அடி மாட்டல.
அடிக்க மாட்டாரு வாடி.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், சும்மா வா.
அம்மா தான்ப்பா இது மாதிரி சொல்லிச்சு. அம்மா அடிப்பா.
அட
ஏய் ஐயோ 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 ஐயோ, ஒரு ஆசை. ஏய், அடிக்க தான் வந்து உனக்கு சண்டை வாடிய தந்தா. ஏய், வா வா வா. ஓடியா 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 ஓடியா.
ஏய், அது எங்காவது உனக்கு என்ன வழியா ஏய்,
அம்மா, அம்மா அடிக்காதப்பா, அம்மா அடிக்காத.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து உன்னை மனவாடி வதைப்பதென்ன, தங்கை துயராலே துடிப்பதென்ன?
போல விட்டு போடுவேன் நானு.
ஏய், ஏய், ஆஹா, அம்மாவே,
அப்பா அப்பா அம்மா அடிக்காதப்பா.
வேணாங்க, சொல்றதை கேளுங்க.
ஏய், யாடி, ஏய்,
மக்களை அடிக்காதீங்க, குழந்தை அடிக்காதீங்க. சின்னஞ்சிறிய மகளுங்க வேணாங்க. பாவி,
பண்ணி அடிக்கிற மாதிரி ஆச்சு புரியுதா? ஆனா அப்படியே வாட்டமாக்குற தொக்குல இறங்க அப்படியே உள்ள திட்டமா துணுங்கடா ஊர் சோத்த துணாலும்.
அடித்தாலும் முடித்தாலும் அவர் இன்னும் தெரியாது.
ஏய் ஏய் இங்க வா, வா தானே.
காவல்கார பையன். எனக்கு சொல்றாரு கேளுங்க.
ஏய், பெண் தலை தெரியாம தவறு செய்துவிட்டார்.
உண்மைதாங்க.
நீ என்ன செய்ய வேண்டாம்? ஏய், நீ என்னை பார்த்து விட்டு மறைக்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்?
என்னங்க உண்மைதான். தவறு தாங்க. இதோ பாருங்க, எனக்கு தெரிய மகனுங்க, அறியாத குழந்தை தெரியாத செஞ்சிருச்சு.
ஏய் குழந்தை, ஏய் எங்க அண்ணன் எங்க இழுத்தாவன?
நாய் மகனே, ஏண்டா பாவி, அட பாவி, அட குடிகாரா,
நீதான் நீதான் எல்லாம்.
அப்பா குடிக்கியா?
எந்த உலகமாவும் நம்புவாளா? போய் அண்ணங்கார தெரு தங்கச்சி தாலி கட்டுவாடா? அப்பங்கார
அம்மா பொறுமையா அங்க போய் இந்த பையன்கிட்ட ஆன்சுக்காரன்.
அட குடியை கெடுக்க வந்த கோடாரி காம்பு, அவன் மூஞ்ச பாருல, மூவஞ்சு பாஞ்சாதான்
குழந்தைக்கு அஞ்சு மட்டும்தான் தெரியுமா?
ஆனா
நல்லா இருந்த என்னுடைய குழந்தைகளை கொண்டு போய் கெடுத்துட்டியாடா பாவி.
இப்ப அந்த குழந்தைக்கு எடுக்க போய்க்கிறான்.
இது மாதிரி புறம்போக்கு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லடா.
இப்ப அந்த குழந்தைகளை கெடுக்க போயிருக்கியா?
இவனை கெடுத்து நானா பண்ண போறேன்?
அப்பே மகனே, வாடா வாடா என் செல்லமே.
அப்பா அண்ணன் பையன் இந்த மாதிரி தாலி கட்டி விட்டான்.
அப்பா அப்பா எனக்கு ஒண்ணு ஒண்ணு தெரியாதுப்பா.
ஒண்ணு ஒண்ணு தெரியாதா?
அப்பப்பா
ரெண்டு ரெண்டு தெரியுமா?
அப்பப்பா அப்பப்பா.
இல்லப்பா, நான் நந்தவனம் போனா அது இருக்கிற வெள்ள அவன் என்ன சொன்னான்?
ஆ ஆ ஆ ஆ வெள்ளையா?
வெள்ள வெள்ள அவன் என்ன சொன்னான்?
ஆ ஆ எங்க வாடா.
இதல்ல இங்க வாடா.
ஆ ம் போ போ.
வெள்ளையா?
அவன் என்ன சொன்னான்?
அடி, நீ ரெண்டு கையில வச்சுக்கிற, நீ ஒண்ணு மட்டும் எனக்கு ரெண்டு ஒத்துக்காது ஒத்துக்காது.
என்ன சொல்றேன்னு கேட்டா. சரி சரி ஏய் சரி அப்படி போ.
அப்பா கிழக்கு மேற்கு தெற்கு திசை பார்த்துட்டு வாடா வீட்டுக்கு போலான்னு கூப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் சொன்னான், இன்னும் நேரம் இருக்குதுடா, வாடா நம்ம போய் விளையாட்டு விளையாடுன்னு சொன்னான்.
ஆ ஆ அதானே ஆ
ஏ அப்பா அடிப்பாரு நான் சொன்னேன்னா அதுக்கு இவன் சொல்றான், ஏய் கொப்பம் ஒரு லூஞ்சுடா.
ஆமாப்பா உன்னை லூசுன்னு சொன்னான்பா இவன்.
சொல்லிருப்பான்.
அம்மா அடிப்பாங்கன்னு சொன்னேன், அம்மா ஒரு கீழாண்டா.
ஆ கீழா நான் ஒரு லூசு.
அப்பா அது மட்டும் இல்லப்பா, இந்த பையன் நாங்க விளையாட இருக்கும்போது அவன் உன்ன மாரி நடந்து காமிச்சான்பா, இப்படி இப்படி.
ஆ ஆ ஆ அவன் எனக்கு தான் வந்துக்கிறானே, வேற வேற ஒண்ணுமே தெரியாது
அப்புறம்
அம்மா
அவனுக்கு.
சரியா?
அடிப்பாங்கன்னு நான்
ஏய்
என்ன பத்தி தான் சொல்லுவான்.
சொன்னேன்,
கல்யாணம் பண்ணியா? ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சா?
ஏய், அட பாவி.
அம்மா அடிப்பாங்கன்னு சொல்றேன் அப்பா.
ஆ
அதுக்கு அம்மா அடிப்பாங்கன்னு சொன்னான்னு சொல்றான். அம்மா ஒரு மெண்டல்
ஆமா
அப்ப எங்க குடும்பமே லூசு.
லூஜு.
அம்மா கசராடு கசராடு.
ஏண்டா?
தாய், நீ பிள்ளை தானே, அவனுக்கு ஒரு தங்கை தானே, என்ன காரியம் செய்திருக்கிற?
ஆ
நான் இல்லப்பா,
செய்யலாமா?
ஏய் ஏய் ஏய்
எல்லாம் அவன் தான்ப்பா.
இல்லப்பா இவன் சொன்னா என் அண்ணன் பையன் கட்டலாம்பா.
ஏய் என்ன காரியம் செய்தா?
இவன் தான் கெடுத்து செய்யலாமா?
செய்யலாமா?
அப்பா
தப்பா நினைக்காதீங்க. உங்க ஏன் இது மாதிரி மாறினாங்க தெரியுமா? உங்க குடும்பமே நாய் காது காய் மூஞ்சி கிடக்குது, அதே மாதிரிதான் உங்க ஒண்ணும் காய் மூஞ்சி கிடக்கும்.
ஏய் அட பாவி, ஏய் அட இந்த
நல்லா அடி, நல்லா அடி.
அப்பா அப்பா கூப்பிட மாட்டா போட்டா.
என்னப்பா இந்நிலைமை, யாரப்பா இதன் தலைமை? என்னப்பா இந்நிலைமை, யாரப்பா இதன் தலைமை? கண்ணி அவள் கதி கலங்க காலம் எல்லாம் மயங்கி மயங்க என்னப்பா அம்மா அம்மா. அனல் நீர் விழிதானே ஆக்கப்பட்ட துருவானே. அம்மா அம்மா
அனல் நீர் விழிதானே அகப்பட்ட குருமானே.
அடி அடி, நல்லா அடி, நல்லா அடி.
ஏய்
நான் மட்டும்
அண்ணா அண்ணன் பையன்ப்பா, அண்ணன் பையன், அண்ணன் பையன்.
என்னப்பா இந்த நிலைமை, ஏதப்பா இந்த நிலைமை?
அப்பா, தெரியாமல் தவறு செய்துவிட்டேன்.
ஏய், எப்படிம்மா தெரியாம? ஏய், என்ன செய்வாங்க? இதோ வா. ஏய்,
அப்பா இருக்காப்பா.
ஏய், ஏய், ஏய்,
ஏய், இரு. ஏய், அவர் சட்டி, ஏய், அவர் சட்டி போட்டு வரல போட்டா.
ஏய், ஏய்,
ஏன் இப்படி அலங்கோலமாக உங்கள் இல்லத்தில் இருக்கிற என்ன காரணம்?
ஓய்,
பவகர்ணா,
நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏய், என்ன நடந்தது?
அப்படியா பவகர்ணா, என் அருளால் நீங்கெல்லாம் நீ பிறந்தாலும் என்னுடைய வழிகாட்டிதான் இப்போது இந்த சகஸ்ரமுக ராவணன்.
ஐயா, தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். என் தங்கச்சிக்கு நான் தாலி கட்டணும் ஐயா.
தங்கச்சிக்கு தாலி
ஏய், சொல்லு.
சகஸ்ரமுக ராவணா, அதாவது பவகர்ணன் யாருக்கு தாலி கட்டினான்?
ஏய், என்னுடைய மகன்
வா, நான் பேசுகிறேன். அம்மா,
அம்மா பசி எடுக்குது, சாப்பாடு
ஏன் வரும் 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 ரெடி ஆகும். சாப்பாடு ரெடி வாங்கி தரணும்.
அதாவது வீசிய வாளோடு நீ உன் பிள்ளையை கொன்று விட்டால் உன் குலமே அழிந்து போய்விடுமே.
ஏய், இருவருமே கொன்று விடலாம், என் மகன் மட்டுமல்ல.
இல்ல, நான் சொல்வதை கேட்க வேண்டும் சகஸ்ரமுக ராவணா.
ஏய், என்ன?
ஏனென்றால் ஆஹா, பத்தியா பத்தியா என்ன தாலி மேல அவ்வளவு பாசம்.
ஏய், பயிற்சி தாலி மேல அவ்வளவு பாசம். பயிற்சி முடிச்சு ஆடிக்குது.
பேசுன
சை
சோய்,
சின்ன பிள்ளை, உன்ன கத்து தெரியாத பிள்ளை பத்தியா, அந்த கயிறே என்னன்னு தெரியாம பார்த்து விளையாடிட்டு இருக்கு பாரு.
அதான் சோய் விளையாடுகிறேன்.
இப்பேற்பட்ட குழந்தையை நீங்க கொல்ல போறீங்களே.
சோய்
அதனால பத்தியா
அண்ணன் பையன் தாலி கட்டான் சாய்.
சோய்
சொய்யா
ஆமா சாய்,
சுவாமி.
என் வாயில வராது.
சரி சரி சரி.
குழந்தை.
அம்மா சுவேச்சன, நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் ஓரமாயிரு.
ம் நான் போய் சாப்பிட்டு வந்துட்டா தக்கா வருது.
சாப்பிட்டு வா, சாப்பிட்டு. ஆ சரி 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 சரி.
ம்.
இப்பேற்பட்ட குழந்தையா இருக்குதுங்க. சத்தமராவணா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?